அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துப்பாண்டிக்கு எசகிக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. ரூமுக்குள்ளே நிற்கிற முத்துப்பாண்டிக்கு என்னது கையெல்லாம் இன்னைக்குன்னு பார்த்து படபடபடன்னு வருது, எல்லாம் படபடங்குது, எல்லாம் உதறுது.
நெஞ்ச
என்னாச்சு நமக்கு? எத்தனையோ கொலையாளி எல்லாம் கூட லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கேன். எசகி சின்ன பிள்ளை, அவளை பார்த்து ஏன் இப்படி நடுக்கமாக இருக்கு?
அப்பா
அதுவும் அவள் கண்ணை பார்த்தா நம்மளுக்கு என்ன இப்படி தூக்கி வாரி போடுதே, நமக்கு என்னாச்சுன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நடுங்கிட்டு நிற்கிறாங்க முத்துப்பாண்டி. பக்கத்தில் வந்தாவே பத்திக்கிட்ட மாதிரி திகு திகு திகுன்னு இருக்கு.
என்ன
மங்கினி என்ன நம்ம எசகி தானே, நம்ம கிட்ட பதமா பக்குவமா நடந்துக்குவான்னு மனசை தேத்திக்கிறாங்க முத்துப்பாண்டி. பக்குவமா பதமா நடந்துக்கணும். எசகி பக்கத்துல வந்ததும் அன்பா அவ கையை பிடிக்கணும். பக்கத்துல உட்கார வச்சு அவகிட்ட பேசினா எல்லாம் சரியா போயிடும்னு முத்துப்பாண்டி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் எசகி அப்படியே தலை நிறைய பூவோட கையில பால் சொம்போட வராங்க. எசகி வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து நிக்கிறாங்க. அப்படியே கால்ல இருந்து தலை வரைக்கும் பாக்குறாங்க முத்துப்பாண்டி.
மாமா
நீங்க தான் என் கையை பிடிச்சு கூட்டிட்டு போகணும்னு பக்கத்து வீட்டு பெரியாத்தா சொல்லிச்சுங்கிறாங்க. ஓ அப்படியா? எசகி கையை நீட்டவும் முத்துப்பாண்டி கையை மெல்ல பிடிக்கிறாங்க. பிடிச்சதுமே என்ன மாமா இது, குளிரும் காய்ச்சல் அடிக்குதா, கையெல்லாம் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு, குளிர் அடிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி வாடி அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க முத்துப்பாண்டி. மாமா இந்த பால் சொம்பை பிடிங்கன்னு எசகி பால் சொம்பை முத்துப்பாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டியும் அந்த பால் சொம்பை வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுமே எசகி பொசுக்குன்னு காலில் விழுறாங்க. அடியே என்னடி இது அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்க, ஆமாம் மாமா உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், பத்திரமட பெரிய அத்தா சொல்லுச்சுங்கிறாங்க எசகி. அப்படியாடி, அடியே எழுந்துருடி, பொசுக்க பொசுக்குன்னு காலில் விழுந்துடுற, நீ நல்லா இருடிங்கிறாங்க மாமா. அது மட்டும் இல்லை, தான் என்னை பிடிச்சு தூக்கி விடணுமா, இதுவும் அந்த பத்திரமட பெரியாத்தா தான் சொல்லுச்சுங்கிறாங்க.
நீங்க
ஐயோ சாமி அப்படியா, சரி எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு எழுப்பி விடுறாங்க.
முத்துப்பாண்டி
கையில் வச்சிருக்கிற பால் சொம்ப வெடுக்குன்னு பிடிங்கிறாங்க எசகி. ஏண்டி என் கையில் தானே இருந்தது, அதை எதுக்கு பிடிங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இது என் கையில் இருந்தது தான் நான் உங்களுக்கு கொடுக்கணுமா, இந்தங்க பால் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாங்க.
இதுவும்
அந்த பத்திரமட பெரியாத்தா தான் சொல்லுச்சுங்கிறாங்க. அப்படியா, இதுவும் அந்த ஆத்தா தான் சொல்லுச்சா, இருக்கட்டும் காலையில் இருக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி.
எசிக்கு
பால் சும்மா நீட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன செய்ய அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. இந்த பாலை வாங்கி நீங்கள் குடிக்கணும் சொல்லவும் முத்துப்பாண்டி கை நடுக்கத்தோட எஸ்கியோட கையை பிடிச்சு அந்த பால் சொம்பை வாங்கிக்கிறாங்க.
அப்படின்னு
மாமா அதில் இருக்கிற பாதி பாலை நீங்கள் குடிக்கணும், மீதி பாலை நான் குடிக்கணும், நீங்கள் குடிச்சிட்டு கொடுங்கங்கிறாங்க. ஏன் நீ குடிச்சிட்டு கூட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் குடிச்சிட்டு தான் நான் குடிக்கணும்னு அந்த பத்திரமட பெரியாத்தா சொல்லியிருக்காங்கங்கிறாங்க. அப்படியா, சரி குடிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டி
பாலை அண்ணாந்து ஊற்றும் போது பாலை சிந்திக்கிறாங்க. ஐயோ என்ன மாமா இது, பச்சை பழ மாதிரி இப்படியே பாலை குடிப்பீங்க அப்படின்னு முந்தானி சீலையில எடுத்து எசகி தொடச்சி விடுறாங்க. முத்துப்பாண்டி எசகியை பார்த்து ரசிக்கிறாங்க. என்ன மாமா இப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க எசகி. ஆமாண்டி இன்னைக்கு என்னடி இம்புட்டு பேரழகா இருக்கு, ரெண்டு கண்ணுலையும் ரெண்டு முட்டையை அவிச்சு வச்ச மாதிரியும் அந்த முட்டையில ரெண்டு திராட்சையை வச்ச மாதிரி இருக்குடேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அது
ஆமா நீங்க மட்டும் என்னவா 6 அடி ஒசரத்துல தங்க தேர் மாதிரி எல்லாம் இருக்கீங்க.
அடிய
குள்ளச்சி என் மனசு பூரா நீ தான் இருக்கீங்கிறாங்க. ஆமா மாமா நீங்க மட்டும் என்ன, என் மனசு பூரா நிறைஞ்சிருக்கீங்க நீங்க தான் அப்படிங்கிறாங்க.
எஸ்
எஸ்கி வந்ததும் இப்படியெல்லாம் பேசணும் இப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு முத்துப்பாண்டி நினைச்சுக்கிட்டே கற்பனையோடு நிற்கிறாங்க.
கண்
முழிச்சு பார்க்குறாங்க முத்துப்பாண்டி, அவ்வளவும் கனவா இருக்கு. அடக்கடவுளே அம்பட்டும் கனவா, இன்னும் சம்பவமே நடக்கலையா அப்படின்னு முத்துப்பாண்டி நினச்சிட்டு இருக்கும்போதே மாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வராங்க எஸ்கி.
திரும்பி பார்க்குறாங்க முத்துப்பாண்டி அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கிறாங்க.
எசக்கி
மாரியாத்தா மாதிரி மஞ்சள் புடவை கட்டி நெத்தி நிறைய திருநீரோடு வந்து நிற்கிறாங்க.
செந்தூர்
முருகனுக்கு மாலை போட்டிருக்கேன் மாமா, நீங்கள் இந்த வீட்டுக்கு வரணும், உங்களோட நல்லபடியாக வாழணும், நான் பால் குடம் எடுக்கிறேன்னு வேண்டியிருக்கேன் மாமா.
ஏண்டி
இன்னைக்கு நாளுங்கிழமை பார்த்து என்ன ஆரம்பிச்சிருக்காங்க உனக்கு தெரியுமல்லன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. தெரியுமாமா, சாந்தி முகூர்த்தம்.
ஆனாலும்
முருகனுக்கு நேர்த்திக்கடன் வச்சிருக்கேன்ல, அப்படி செய்யலைன்னா முருகன் கோவிச்சுக்கும் இல்லையா, அதனால தான் சரி இன்னையிலேருந்து விரதம் இருக்கலாமேன்னு நான் முடிவு பண்ணி விரதம் இருக்கேன் மாமா. ஐயோ கடவுளே, இந்த பைத்தியக்காரிக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் ஆளே இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பரணி வந்து சொல்கிறாங்க, டே எங்களுக்கே தெரியாமல் மாலை போட்டு வந்து நிற்கிறாடாங்கிறாங்க பரணி. ஆமாம் போ, எல்லாம் என்னோட கனவெல்லாம் நாசமாக போச்சு.
ஐயோ
என்ன மாமா உங்களுக்கு கோவமா? சாமி காரியத்துலேயும் சாமி விஷயத்துலையும் இப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது மாமா, இதெல்லாம் தப்பு தப்பு தப்பு. ஆமாம்மா பெரிய தப்பு, போடி கிறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வெளியில் வராங்க. மாமாசாமி மாமாசாமின்னுக்கிட்டே பின்னாடியே ஓடி வராங்க எஸ்கி. வெளியில் வந்து பார்த்தா கனியும் மாலை போட்டு நிற்கிறாங்க. ஏண்டி என்னது நீயும் அவளுக்கு துணைச்சாமியான்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா நானும் வேண்டிக்கிட்டேன், நான் சொன்னதுனால தான் அக்காவுக்கே ஞாபகப்படுத்தினேங்கிறாங்க கனி.
அப்படியா?
அப்படியே எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படின்னு முத்துப்பாண்டி கோவத்தை காட்டுறாங்க.
ஐயோ
மாமா கோவப்படக்கூடாது, என்ன இப்படி கோவப்படுறீங்க, நான் போறேம்மா சாமி அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி போகிறாங்க. டே எங்கடா போறேன்னு பரணி கேட்குறாங்க. எனக்கு நைட் டியூட்டின்னு ஒரு வேலை இருக்குது தெரியுமா, லட்சணத்தில் 8 மணிக்கு முன்னாடியே வந்துடுன்னு எனக்கு ஃபோன் வேற போட்டு சொல்லிட்டேன், நான் போய் என்னோட வேலையை பார்க்குறேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
இந்த
சாரிடா, நான் என்ன செய்யட்டும், எனக்கும் தெரியாம இவளுக்கு மாலை போட்டு வந்துட்டாளுங்க.
மாப்பிள்ளை
இந்த நேரத்தில் ஸ்டேஷனுக்கு போய் என்ன பண்ண போறீங்க, இங்கேயே இருங்கன்னு சொல்றாங்க வைகுண்டம்.
ஆமா
ஒருத்தி பக்தி பக்தின்னு சொல்லிக்கிட்டு புருஷனையும் ஏமாத்திட்டு எங்கேயோ ஓடி போயிட்டு அவளை போய் தொலாவி பிடிக்கணுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அட
பாவி யார் மாமா, அவ புருஷனுக்கும் தெரியாம பக்தியோட ஓடுனவ, அவ எங்க இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க எஸ்கே.
ஏய் என்
கோவத்தை கிளறாதடி, நான் ஸ்டேஷனுக்கு போயாகணும்னு புறப்படுறாங்க. டேய் ஏன்டா இந்நேரத்துக்கு போறேன்னு பரணி கேட்குறாங்க.
ஒரு
மண்டலத்துக்கு நைட் டியூட்டி ஸ்டேஷனில் தான் நான் கிளம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அங்கேருந்து போகிறாங்க. அங்கே பரணி நீ ஏற்பாடு பண்ணினது இப்படி ஆகிப்போச்சா அப்படிங்கிற மாதிரி சண்முகம் பரணியை பார்த்து சிரிக்கிறாங்க.
இதுல
பரணி சண்முகத்தை பார்த்து முறைக்கிறாங்க. நாளும் நேரம் கிழமை பார்த்து இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சு இவளுக்கு மாலையை போட்டு வந்து இப்படி நிப்பாளுங்கன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு பரணி சண்முகத்தை பார்த்து சிரிக்கவும் சண்முகமும் பரணியை பார்த்து சிரிக்கிறாங்க. முத்துப்பாண்டி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. மாமாசாமி மாமாசாமின்னு கூப்பிடுற சத்தம் கேட்டு முத்துப்பாண்டி கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. எந்த புடவையிலையும் திருநீர் பட்டியோடு வந்து நிற்கிறாங்க. என்னடி இப்போ என்னடி வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நைட்டு ரொம்ப லேட்டாக வந்தீங்களா, அதான் இப்போ மணி 8 ஆயிடுச்சு, எழுப்பலையேன்னு சத்தம் போடுவீங்க, அதான் எழுப்பி விட்ட போய் மூஞ்சியை கழுவிட்டு பல்லு தேய்ச்சிட்டு குடிக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போகிறாங்க.
அதான் காப்பி
எஸ்கே ஓடி வந்து மாமாசாமி இந்தாங்க பேஸ்ட்டு ப்ரெஸ் இந்தாங்க பல்லு வலிக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
கனி
வீரா கொண்டு வந்து புது துண்டு கொடுக்குறாங்க. இது என்னது அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் தான் புழங்கின துண்டு வாங்க மாட்டீங்களாமே, அதான் உங்களுக்காகவே புது துண்டு எடுத்துகிட்டு வந்தது, இந்தாங்க தோட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க வீரா.
அண்ணன்
எதுக்குல இதெல்லாம் அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்க, ஆமாம் சின்ன வயசுலேருந்து மற்றவங்க புழங்குனது உங்களுக்கு பிடிக்காதாமே, அதனால தான் அண்ணன் உங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கு, சரி நீங்கள் பல்ல விளக்கி குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க வீரா. எசிக்கு அப்படியே தலையை எட்டி பார்த்து, மாமாசாமி குழாய் பைப்பில் தண்ணி ஜில்லுன்னு வரும், உங்களுக்கு பக்கெட்டில் வெந்தண்ணி வச்சிருக்கேன், சுடு தண்ணியை நல்லா வெவ்வேன்னு குளிச்சுட்டு வாங்கன்ட்டு போகிறாங்க. பரணி ஏதோ பணம் காசு கணக்கு வழக்கு பார்த்து வைகுண்டம் கையில் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ முத்துப்பாண்டி குளிச்சுக்கிட்டு வராங்க. என்னடா குளிச்சுட்டியா, உனக்கு டீ வேணுமா காப்பி வேணுமா அப்படின்னு பரணி கேட்கும்போது அவருக்கு காப்பி தான் பிடிக்கும், அதுவும் சர்க்கரை தூக்கலாக போட்டால் தான் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எஸ்கி பார்த்து பார்த்து காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏண்டி மருமவனை நிற்க வச்சே காப்பி கொடுப்பியா, இருடி நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன்னு வைகுண்டம் போய் ஒரு சேர் எடுத்துட்டு வந்து மருமனை உட்காருங்க, நீங்கள் நிற்கிறது எனக்கு கால் வலிக்குதல்ல, உட்காருங்க மருமனை அப்படிங்கிறாங்க வைகுண்டம். அடடா ஒரு நிமிஷம் இருங்க, உட்கார்றதுக்கு முன்னாடி இருங்க நான் தொடச்சி விடுறேன் அப்படின்னு வைகுண்டம் அவங்க துண்டாலேயே அந்த குப்பையெல்லாம் தூசியெல்லாம் தொடச்சி விடுறாங்க. இப்போ உட்காருங்க மாப்பிள அப்படின்னு சொன்னதும் முத்துப்பாண்டி அப்படியே மெய்சிலிர்த்து போறாரு. முத்துப்பாண்டி வெக்கப்பட்டு ஐயோ மாமா என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டே சும்மா உட்காரடா அப்படின்னு பரணி சொன்னதுக்கு அப்புறம் உட்காந்துக்கிறாங்க முத்துப்பாண்டி. டே டிஃபனுக்கு என்ன வேணும், இட்லியா தோசையான்னு கேட்குறாங்க. இங்கே பாரு பரணிசாமி, மாமா சாமிக்கு காலையில் என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? அவங்களுக்கு இதெல்லாம் விட இடியாப்பம் தான் பிடிக்கும், அதுக்கும் தேங்காய் பால் தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாமே நேரமே ரெடி பண்ணிட்டேங்கிறாங்க எஸ்கி. முத்துன பாலில் மொதல் பால் எடுத்து அதில் சீனியை கலந்து வச்சுட்டேன். ஏண்டி எஸ்கி, நான் இன்னைக்கு சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போகணும், எனக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டியான்னு ரத்னா கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு ரெடி பண்ணிட்டேன் ரத்னா சாமிங்கிறாங்க எஸ்கி. ஆனாலும் மாமா சாமி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க எல்லாத்துக்கும் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கிறாங்க எஸ்கி. எல்லாம் என்னோட நேரடி. எப்பா நான் ஒரு ஃபைல் வச்சிருந்தேனே அதை எங்கேன்னு கேட்குறாங்க. அது எல்லாம் நடு வீட்டில் வச்சுட்டு போவீங்க, அதோ பீரோவில் வச்சிருக்கேன் போய் எடுத்துக்கோங்கிறாங்க. ரத்னாவும் சரின்ட்டு போய் எடுக்க போறாங்க.
ஏமா
பரணி இந்த பணத்தை நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன்னு வைகுண்டம் வெளியில போறாங்க. வைகுண்டம் வந்ததுமே முத்துப்பாண்டியோட ஷூக்கு பாலிஷ் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த முத்துப்பாண்டி அலறாரு, ஐயோ மாமா என்னது, என்னோட ஷூக்கு நீங்க போய் பாலிஷ் போடுறீங்க, நான் போட்டுக்க மாட்டேனாங்கிறாங்க.
இல்லை
மருமவனே எப்பவுமே எஸ்கி தானே போடுவா, இப்போ அவன் மாலை போட்டிருக்கிறதுனால ஷூவெல்லாம் தொட மாட்டல, அதான் நான் போடுறேங்கிறாங்க. நீங்க டியூட்டிக்கு பளிச்சுன்னு போக வேண்டாமா, போங்க போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு இதை போட்டுக்கிட்டு போங்க மாப்பிள்ள, முதல்ல போய் சாப்பிடுங்க மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க வைகுண்டம்.
நீங்கள்
இந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க, வீரா அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி பார்த்துட்டு ஏண்டி கோட்டிக்கறி என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமா மாமா, நீங்க சாப்பிட்டதும் டியூட்டிக்கு கிளம்ப வேண்டாமா, அதான் உங்க ட்ரெஸ்ஸை நான் அயன் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க வீரா. ஏண்டி கோட்டிக்காரி, இந்த வேலையை எஸ்கே கிட்ட சொன்னா அவ செய்ய போறா, இல்லைன்னா நான் பாத்துக்க போறேன், இதெல்லாம் நீ தான் செய்யணுமான்னு கேட்குறாங்க. ஏமாமா நான் செஞ்சா நீங்க போட்டுக்க மாட்டீங்களா? இது குடும்பம், எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். நீங்க பாட்டுக்கு எனக்கு இந்த வேலையை பார்க்குற அந்த வேலையை பார்க்குறேன்னு நீங்க கேள்வி கேட்காதீங்க மாமா. இல்லை வீரா நான் நேற்று வந்துவ அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. நீங்க எப்பதான் வந்தானே இருந்தாலும் இப்போ நீங்க எஸ்கியோட புருஷன், எங்க வீட்டில் ஒரு ஆள், நீங்க எல்லாம் நாங்கள் தானே பார்க்கணும், இதுல எனக்கு ஒரு ட்ரைனிங் இருக்கு தெரியுமாங்கிறாங்க. அப்படி என்ன ட்ரைனிங்னு கேட்கும்போது ஆமா நானும் இந்த மாதிரி யூனிஃபார்ம் போடும்போது நானும் இப்படித்தானே தேய்ச்சி போட்டு போக வேண்டியது இருக்கும், அதனால தான் உங்கள் ட்ரெஸ்ஸை வச்சு நானும் அயன் பண்ணி பழகிட்டு இருக்கேன்னு வீரா சொல்கிறாங்க. இல்லை வீரா ஏன் புள்ள எல்லாரும் ஆளாளுக்கு இப்படி இருக்கீங்கன்னு முத்துப்பாண்டி அவங்களோட பாசத்தில் அப்படியே தன்னை மறந்து நிற்கிறாங்க.
ரொம்ப
சாதாரணமாக எல்லாம் அப்படித்தான் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க வீரா. பரணி வந்து பார்க்குறாங்க, முத்துப்பாண்டி கண்கலங்கி நிற்கிறாங்க. அட பாருடா இன்ஸ்பெக்டரே கண்கலங்கி நிற்கிறியா அப்படிங்கிறாங்க. ஆமாடா ஏன்ல இப்படி எல்லாரும் இருக்காங்க, என்னடானா என் ஷூக்கு பாலிஷ் போடுறாரு, வீரா என்னடானா என்னோட உடுப்பெல்லாம் தேய்ச்சிட்டு இருக்கா, இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசே கலங்கி போச்சுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
மாமா
ஏய் நீ தான் இவங்க எல்லாத்தையும் மூணாவது மனுஷனா நினைக்கிற, ஆனா இவங்க எல்லாருமே இந்த வீட்டாளா தான் உன்னை நினைக்கிறாங்க, குடும்பமே இப்படிதான், இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இந்த
நாயு பூனை குதிரை இதெல்லாம் தான் தன்னோட பாசத்தை நன்றி கடனை காட்டும், இவங்கெல்லாம் இப்படி பாசத்தை காட்டுவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கலங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஆனால் ஏண்டா
பாசத்தை காட்டுறது மிருகங்க மட்டும்தான் நினைச்சியா?
இந்த
ரத்னா கூட நான் எம்பட்டு சண்டை போட்டிருக்கேன், இந்த சண்முகத்தோட எம்பட்டு சண்டை போட்டிருக்கேன், ஏன் கொலை பண்ண கூட நான் முயற்சி பண்ணியிருக்கேன், ஏன் மாமாவையும் சண்முகத்தையும் இதே வீட்டில் கட்டி போட்டு சீமனை ஊற்றி கொளுத்து பார்த்தேன்.
அம்பட்டி டேய்
நான் என்ன இல்லைன்னா சொன்னேன்னு பரணி கேட்குறாங்க. ஆமால பரணி, இம்புட்டு அக்கிரமம் செஞ்ச என்னைய மற்றவங்களா இருந்தா இந்த உலகத்துல என்னைய மதிக்கவே மாட்டாங்க. ஆனா இவங்க என்னை மன்னிக்க கூட வேண்டாம், ஆனா பெத்த பிள்ளைய தாங்குற மாதிரியெல்லாம் தாங்குறாங்க, இதுக்கு அழுகாம என்னடி செய்யட்டுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
இவங்க காட்டுற பாசமே எனக்கு தண்டனை மாதிரி இருக்கு, என்ன செய்யட்டும்? இதை பாருடா, உனக்கு தான் இவங்களை பார்க்கும்போது வேற ஆள் மாதிரி தெரியுது. ஆனா நீ பாக்கியத்தோட மகன், மாமாவை பொறுத்த வரைக்கும் நீ தங்கச்சி பையன். பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்கும் அத்தை பையன். இங்க துரோகத்துக்கு வேல்யூவே கிடையாது, சொந்தங்களுக்கு மட்டும்தான் மதிப்பு.
சொந்தங்களுக்கு
அதை நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா அதுவே போதுங்கிறாங்க பரணி. பரணி, இம்புட்டு நாளா எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன், எனக்கு நினைக்க நினைக்க அவமானமா இருக்குது. அதுவும் நீ மனுஷனா மாறதுக்கான அடையாளம் தான். சரி போய் குளிச்சுட்டு வா, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
பரணி
பரணி, இப்பதான் எனக்கு புரியுது ஏன் பெத்தவங்களை விட்டுட்டு இந்த வீடு தான் முக்கியம்னு நீ இருக்கேன்னு. இப்போதான் எனக்கு புரிஞ்சுதுங்கிறாங்க. ஆமாம் புரிஞ்சதில்ல, சரி போய் குளிச்சுட்டு வா, மறுபடியும் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லி பரணி அனுப்பி வைக்கிறாங்க.
முத்து
பாண்டியன் சண்முகம் குடும்பத்தோட பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு நல்ல மனுஷனாக மாறி இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.